அண்மைய சமூக வலைத்தளங்களுடைய செயல்பாடுகளை நான் பார்க்கின்ற போது சமூக வலைத்தளங்களிலே வன்முறைகளை கட்டவிழ்த்து விடப்படுகின்ற சமுதாயமாக இன்றைக்கு எங்களுடைய சமுதாயம் இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கின்றது. ஈன இரக்கமற்று கொலை செய்கிற செயல்பாடுகளும் இன்னும் கலவரங்களை தூண்டிவிடுகின்ற செயல்பாடுகளும் இன்றைக்கு மற்றவர்களால் கூலிக்கு விடப்பட்டு கொலை செய்கின்ற செயல்பாடுகளும் இன்றைக்கு அரங்கேற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. பார்க்கின்ற போது மனித உயிர்கள் இன்றைக்கு தேவையற்ற விதமாக இன்றைக்கு படுகொலை செய்யப்படுகின்றது, இன்னும் அடித்து காயங்களுக்கு உள்ளாக்கப்படுகின்றது. மிருகத்தனமான செயல்பாடுகள் இன்றைக்கு உருவெடுத்து வளர்ந்து கொண்டிருப்பதை நாங்கள் சமூக வலைத்தளங்களின் ஊடாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது ஒரு ஃபசனாக ஃபசனாக இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கின்றது. மனிதர்களிலே இரக்கமில்லாத தன்மை இன்றைக்கு உருவெடுத்து போய்கொண்டிருக்கின்றது. இனிமேல் சட்டங்களும் தேவையில்லை, நீதிமன்றங்களும் தேவைகள் தேவையில்லை என்ற அந்த நிலைப்பாட்டிற்கு இன்றைக்கு சமூகம் மாறிப்போய்க் கொண்டிருக்கின்றது. தங்களு தங்களுடைய செயல்பாடுகளுக்கு தாங்களை மற்றவர்களை கொலை செய்கின்ற நிலைக்கு இன்றைக்கு உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது, மாறப்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்படி போய்கொண்டிருந்தால் சமூகம் சமூகத்தினுடைய அந்த மனித மாண்பு இழக்கப்பட்டு மனிதர் என்கின்ற அந்த இறைவனுடைய சாயல் அங் அங்கே கொல்லப்படுகின்றதை நாங்கள் நாளாந்தம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்ற நிலைமைக்கு இன்றைக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்படியான செயல்பாடுகளை பார்க்கின்ற போது இது விரைவாக இது செயல்பட்டு கொண்டிருக்கிறதை நாங்கள் காண்கின்றோம். ஏனென்று சொல்லி சொன்னால் இன்றைக்கு சட்டங்களிலேயும் நம்பிக்கை இல்லை, நீதிமன்றங்களிலேயும் நம்பிக்கை இல்லை என்ற தன்மை இன்றைக்கு உருவாக்கப்பட்டு விட்டது. அதற்காக மனித உயிர்களை கொல்ல வேண்டும் என்கிற அடிப்படை இல்லை. மனித உயிர்களை கொல்வதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை, எவருக்கும் உரிமை இல்லை. மனிதர்களை சட்டத்தின் முன் நிறுத்தலாமே ஒழிய அதற்கான தீர்ப்பை நீதிமன்றங்களை வழங்கிக் கொள்ளும். ஒவ்வொரு மனிதனும் தங்களுடைய கையிலே மனிதர்களை கொல்லுகின்ற அந்த செயல்பாட்டை எடுப்பார்கள் என்று சொல்லி சொன்னால் இன்றைக்கு இன்றைக்கு அதனுடைய தாற்பயம் இன்றைக்கு வேகமாக பரவி கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இன்றைக்கு ஒவ்வொருவரும் தங்களுடைய கையிலே மனிதர் மனித உயிர் ஒரு சாதாரண நிலையாகிவிட்டது. இன்றைக்கு இன்றைக்கு அன்பற்ற தன்மைகள் நிலவிக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு கணவன் மனைவியை கொல்கின்ற நிலை, இன்னும் சகோதரங்கள் சகோதரங்களை கொல்லுகின்ற நிலை, இன்னும் களவுக்காக மற்ற செயல்பாடுகளுக்காக அடித்து கொல்லுகின்ற நிலை, இன்னும் ரோட்டிலே கட்டி வைத்து அதிலே சுற்றி நின்று வேடிக்கை பார்ப்பவர்களும் மற்றவர்களும் அவர்களுக்கு தீர்ப்பு வழங்குகின்ற நிலை, இப்படியான செயல்பாடு இன்றைக்கு அரங்கேற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. இவைகளெல்லாம் வன்முறை வன்முறை வன்முறையை தோற்றுவிக்கின்ற, இன்னும் வன்முறையை இன்னும் ஊக்குவிக்கின்ற செயல்பாடாக இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கின்றது. இப்படியான நிலைகளை நிலைகளை நாங்கள் கட்டுப்படுத்த வேண்டுமென்றால் சட்டமும் நீதிமன்றங்களும் சரியான செயல்பாட்டை செய்ய வேண்டும். இன்றைக்கு அப்படியான செயல்பாடுகள் இல்லாதால இன்றைக்கு சரியான வேறு விதமான செயல்பாடுகள் இன்றைக்கு நடந்து கொண்டு இருக்கின்றது. இன்றைய நிலையிலே பார்க்கின்ற போது ஒரு மாதத்துக்கு முன்பதாக முன்பதாக கணவன் தன்னுடைய மனைவி, அன்பு மனைவியை கத்தியினாலே ஒரு கொடூரத்தனமாக, ஒரு கொடூரனாக வெட்டி தலையை எடுத்துக்கொண்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகின்றான் என்று சொல்லி சொன்னால் அவனுக்கு ஒரு பயமும் இல்லாமல் போய்விட்டது. இன்றைக்கு அந்த நிலையிலே அந்த நேரத்திலே அந்த போலீஸ், இந்த காவலர்கள், காவல்துறையினர் நினைத்திருந்தால் அவரை அந்த இடத்திலே என்கவுண்டர் பண்ணியிருக்கலாம். அந்த இடத்திலே அவரையும் அவற்றை உயிரையும் போக்கி இருக்கலாம். ஆனால் போக்காமலுக்கு அவருக்கு சப்போர்ட் வழங்கின மாதிரி இருந்திருக்கிறது. இன்றைக்கு இன்றைக்கு இப்படியான இப்படியான நிலைகள் விடுபட்டு போய்கொண்டிருக்கும் என்று சொல்லி சொன்னால் அதை அதைத்தான் இதைத்தான் திரும்ப திரும்ப செய்து கொண்டிருப்பார்கள். இன்றைக்கு பார்க்கின்ற போது மனதிற்குள்ளே பல்வேறு விதமான உணர்வலைகள் எழுந்து கொண்டிருக்கின்றது. இப்படியான நிலை போய்கொண்டிருக்கும் என்று சொல்லி சொன்னால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குடும்பத்திலே ஒவ்வொரு வீட்டிலே இன்றைக்கு கொலைகள் நடந்து கொண்டா இருக்கும். ஆனால் அண்மைய செய்திகளை பார்க்கின்ற போது ஒரு கணவன் மண்வட்டியாலே மனைவியை வெட்டி கொண்டிருக்கின்றார், இன்னொருவன் சுத்தியலாலே அடித்து கொண்டிருக்கிறார், இன்னொருவன் கத்தியாலே குத்தி கொண்டிருக்கிறான், இன்னொருவன் இப்படியாக பல்வேறுபட்ட செயல்பாடுகள், பல்வேறுபட்ட கொலை சம்பவங்கள், ஈன இரக்கமற்ற செயல்பாடுகள், மிருகத்தனமான செயல்பாடுகள் இன்றைக்கு நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது.
இவைகளுக்கெல்லாம் காரணம் அந்தந்த இடத்திலே சரியான பதில்களை, சரியான செயல்பாடுகளை காவல்துறையினர் கொடுத்திருப்பார்கள் என்று சொல்லி சொன்னால் இன்றைக்கு அப்படியான இதுகளை அவங்க செய்ய மாட்டார்கள். அந்த இடத்திலே அவர்களை என்கவுண்டர் பண்ணியிருந்தால், அவர்களை அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை, மரண தண்டனையை கொடுத்திருந்தால் அந்த நிலை இன்றைக்கு குறைந்து போயிருக்கும். இது இன்றைய நிலை. இந்த அண்மை காலமாக இது இந்த செயல்பாடுகள், இந்த மனிதர்களை கொல்கின்ற செயல்பாடுகள் இன்றைக்கு மிக விரைவாக, வெகு சீக்கிரமாக, வெகு விரைவாக இன்றைக்கு பரவிக்கொண்டிருக்கின்றது. மனித மாண்பு என்கின்ற, மனித உயிர் என்கின்ற அந்த மரியாதை, அந்த மாண்பு, அதனுடைய தாற்பயம் இல்லாமல் போய்விட்டது. ஒருவருடைய உயிரை எடுத்து விட்டால் அந்த உயிரை மீள பெற முடியுமா? பெற முடியாது. அதுதான் இன்றைய நிலைமை நடந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு அரசும் அந்த காவல்துறையினரும் அந்த நீதிமன்றங்களும் சட்டங்களும் சரியான செயல்பாடுகளை விரைந்து எடுக்கும் என்று சொல்லி சொன்னால் இப்படியான இந்த மிருகத்தனமான கொலைகளை நிறுத்தலாம். அல்லாவிட்டால் இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும். இதற்கு சரியான முடிவு அதற்கான சம்பந்தப்பட்டவர்கள் எடுப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன்.